ஞாபகமே நான் எனக்கு அமுதவள்ளி வந்துக்கிறேன் மாமா.
ஏய்!
அமுதான்னு கூப்பிடணும்.
என் மேல அவ்வளவு பாசம் உனக்கு.
ஐயோ மாமு, இது பூ இறங்கி இறங்கி இறங்கி.
எழுந்தான
வணக்கம் மாமா.
என்ன ஓனர, என்ன மேல கொஞ்ச நேரம் காக்கா அப்படியே பறக்குது.
முதலாளி காக்காய் முடுக்கணும். காக்காய் வெள்ளை காக்காய்.
வெள்ளை காக்கா அது பறக்குது.
நான் என்ன பண்ண
மாமா
என்ன அவன் கல்லு போட்டு டைப் பண்றான்
என்ன மாமா? மாமா அப்பயே நினைச்சேன், நீங்க இல்லாத போது நான் கண்ணை மூடியே தூங்குமானா, ஏதோ நீங்க தான் வந்து எழுப்புவீங்க எழுப்புவீங்கன்னு பார்த்து என்னென்னமா நடந்துக்கிட்டு இருக்குது மாமா.
தெரியல. இந்த பூனையும் பால் குடிக்குதா?
ஆ?
நான் என்ன சொல்லல சாமி, நான் யாத்துக்கால் போட்டேன்.
ஏய் என்றா
வணக்கம் மாமா. மாமா என்ன உங்களுக்கு? ஏய் என்னடா?
அடிக்காத போகுது எனக்கு.
அவளை அடிச்சா உனக்கு நோவுதா?
அடிக்குமானா
வாப்பா, ஊர் உலகத்துல நிறைய பேர் இப்படித்தாங்கிறாங்க.
மேடம் அடிக்காதீங்க. என்னைய கூட ரெண்டு அடி அடிச்சுக்க, அவங்கள அடிக்காத.
ஆ ஆ ஆ ஆ
ஏய், என்ன அவன் இங்கே வச்சு அவ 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 நீ ஆடுற?
என்ன என்ன பண்ணி போட்டா?
என்ன பண்ண?
என்ன பண்ண?
சைட் பண்ணி சைட் பண்ணி
ஏய் சொல்லி பண்ணது பண்ணத்தான் சொல்லி.
ஏய் சனியை முடிச்சுடு.
ஏய் சொல்றி சைட் பண்ண பண்ணத்தாயா?
ஐயோ மாமா, இல்ல மாமா.
ஏய் பண்ணது பண்ணத்தாம்பா.
பண்ணது.
ஏய் ஏய்
ஐயோ ஐயோ மாமா மாமா இல்ல மாமா, யானை கேளு மாமா.
ஏய் பண்ணது பண்ணத்தான். உங்க வீட்டுக்காரர் பண்ணது பண்ணத்தான்.
மாமா யானை கேளு மாமா.
ஏய் பண்ணது பண்ணத்தாயா?
நான் ஒரு பாவம் உங்களுக்கு போய் துரோகம் பண்ணுவானா?
இன்னும் கொஞ்சம் பின்னாடி நவுத்தி வச்சு இல்லைன்னா வயலில் வச்சு விட்ரு ஒரே ஒரு ஃப்ரேமா.
பூமி சிக்கா உங்க வீட்டுக்காரர் பண்ணது பண்ணத்தான்.
நானு
பண்ணது பண்ணத்தான்.
ஏன்னா இன்னும் இருக்க இருக்க
கேளு உங்க வீட்டுக்காரர் கேளு. வாழ உங்க வீட்டுக்காரர் கேளு.
இல்ல மாமா சொல்றேன் மாமா, பயமா இருக்குது.
கீதா அதை அங்கேயே வச்சிரு.
என்னத்துக்கு சைட் பண்ண கேளு.
டேய் டேய், உன்னை தூக்கி போய் சின்னாத்தன் வைக்க உனக்காக கல்யாணம் ஆகுமா?
என்னத்துக்கு
கண்ணி கழியுமா? உனக்கு எதுக்கு உனக்கு போட?
மகாராஜா? என்னத்துக்கு சைட் பண்ண மட்டும் கேட்டு அடிக்கிறியா?
என்னத்துக்கு
என்னத்துக்குன்னு கேட்டு விளக்குமா?
இது கூட ஓகேவா?
என்னத்துக்குடா?
நீ தப்பா புடிச்சுக்கின.
இங்கேயே ஒரு அரடி தள்ளி
ஆ
ஓகேவா?
ஆ
டெய்லி சாப்பாடு யாருக்கிட்ட சாப்பிடுறங்க?
அவகிட்ட ஆஹா
ராணி அம்மா கிட்ட தான் சாப்பிடுறங்க. சாப்பாடு போடல ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு நீ கூப்பிட்டுதுமே அம்மா கிடு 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 எழுந்து உனக்கிட்டு வந்துடுது.
ஆ ஓஹோ,
அதுக்கு தான் ஓவுத்த காட்டணும். கல்லு தூக்கி போட்டு ஓவுத்த காட்டணும் மகாராஜா.
இதுக்கு தானா?
ஐயோ வகுறு பசிக்குதுடா கண்ணு.
பசிக்குது பசிக்குது ஐயோ.
நான் நான் பெத்த புள்ள மாதிரி இருக்குது மாமா.
எப்படி பாரு. அதான்டா ஆ போதும்.
அடிங்க என் பாதத்தை வருதபடினால்
வயலில் வச்சு விட்டு உட்காந்துக்கிறேன்.
அப்பாரமா வந்து சோறு போடுன்னா
வைடு தான்டா, அவ்வளோதான்டா வைடு. ஆ வச்சிரு.
என்னமோ தெரியல, அவன் எனக்கு என் மேலே கண்ணாக்குறான்.
அபாரமா அபாரமா சோறு போடுன்னு சொன்னோம். அபாரமா. சரி பாரு பாரு.
ஏய்
தொலைவாத கண்ணுக்கு நான் தொலைவி பார்க்கணுமா?
அவ்வாறு என் பாதத்தை வருதபடினால்
நான் எதுவுமே பண்ணல.
ஆ வணக்கம் மாமா.
இந்த கரத்துள்ளவர்களை எப்படி இருக்கணும்?
ஆ எப்படி மாமா?
வந்து மாதிரி உத்தமனே
இல்லாம நீ வாழ்வாய் என்று கால்வால் இல்லாம நீ மணி மகிழ்ந்த இல்லாம. தேவி அமுதவல்லி, என் பாதத்தை பணிந்தவனால் இந்த கடன் சொன்ன வளையத்தில் என்று சிறப்பட்டு வாழ்வாய் என்று கணவனுடைய ஆசீர்வாதம்.
என்னங்க? ஆமாங்க, உலகத்துல இல்லைன்னா செத்துருவோம் மாமா. ஏ பொன்னான கணவர் பாதம், நான் பாதம் பணிந்த உடனே ஆசீர்வாதம் கொடுத்துருக்கிறீங்க சுவாமி.
ஆகட்டும்.
இப்பேற்பட்ட மிகப்பெரிய பாக்கியம் யாருக்குன்னு கிடைக்குமா? இருந்தாலும் ஒரு சிறிய வார்த்தை கேட்கணும்.
கேளு.
உட்கார், கீழே உட்கார கத்துவாங்க. ரூமே போகாது, அப்படியே இருக்குது. வர வர நிறைய வேப்பலே கிடா போகுது. நான் தான் பண்ண லெஃப்ட் திருப்புறாங்க. ஆடி ஆடி கேபிள் வேற இருக்காது. உட்கார் லைட்டா புட்டு புட்டுமான்னு எழாது, அப்படியே லைட்டா இழந்தீங்கன்னா பின்னாடி வேற வாழ்வாள்ன்றாங்க.
ஆமா மன்னா, அதனால தேவி வர வேண்டும் என்று ராஜசபைக்கு அழைச்சிங்களே, என்ன காரணம்? எனக்கு கழித்து வந்த காலம் போதும்.
தேவி வர வேண்டும் என்று மன்னர் சபை விட்டு அழைத்திருக்கிறாயே, என்ன காரணம்? ஏன் அழைத்தாய்?
வாய்ஸ் வாய்ஸ்
என்னங்க?
ஏன் வம்சாவளி அனைத்துமே அழிந்து கொண்டு வருகிறது.
ஆமாங்க, இருந்து போதிலும்.
இருந்தாலும் நாங்கள் இருப்பது இப்பொழுது இருவர் இருவர் தானே.
ஆமாங்க,
எங்க குலம் அழியக்கூடாது என்றால்
என்னுடைய மைத்துனர் இருக்கிறார், மச்சின குழந்தான்.
ஆஹா, எங்களை தவிர இந்த உலகத்தில் யாரையுமே எந்த கடவுளையும் பணியக்கூடாது.
ஆமாங்க
அப்படி என்னை வெறியோடு இருக்கிறேன்.
ஆமாங்க
அதனால உன் அழைத்து சொல்லிட்டு என் தம்பியே திக்கி விஜயம் அனுப்ப போகிறேன். யாராவது எங்களை தவிர வேறு கடவுளை வணங்குகிறார் இல்லை என்று பார்த்து வர வேண்டும். அதனால விடை கொடுத்தால் தம்பி அனுப்ப.
சுவாமி, திக்கு விஜயம் என்றால் இந்த உலகத்திலே நீங்கள் தான் கடவுள், உங்களை தவிர வேறு எந்த கடவுளும் இருக்கக்கூடாது
ஆமா, எவன கடவுளை கும்பிடக்கூடாது, எங்க நாங்க தான் கடவுளே.
சுவாமி.
ஆ.
அதனால்.